ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வந்த நிகழ்ச்சி சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 4. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருந்த இந்த நிகழ்ச்சியில் 6 பேர் இறுதி சுற்று போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டனர். ஹேமித்ரா, ஸ்ரீமதி, யோகஸ்ரீ, திவினேஷ், அபினேஷ், மகதி உள்ளிட்ட 6 பேர் இறுதி சுற்று போட்டிக்கு தயாராகினர். மே 11ஆம் தேதி மாலை 4:30 மணியிலிருந்து நேரு ஸ்டேடியத்தில் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 4 கிராண்ட் ஃபினாலே நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இறுதி சுற்று போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினார். சிறப்பாக பாடி அசத்திய திவினேஷ் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 4 டைட்டில் வின்னராக சிவகார்த்திகேயனால் அறிவிக்கப்பட்டார். மேலும் இரண்டாம் இடம் யோகஸ்ரீயும் மூன்றாவது இடம் ஹேமித்ராவும் பிடித்தனர். இந்த நிலையில் இரண்டாம் இடம் பிடித்த யோகஸ்ரீ அடிப்படை வசதியில்லாத வீட்டில் வாழ்ந்து வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்படிப்பட்ட யோகஸ்ரீக்கு சரிகமப நிகழ்ச்சி சார்பில் 1700 சதுர அடியில் இடம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அதில் யோகஸ்ரீ வீடு கட்டிக்கொள்ளலாம். இது எல்லாம் யோகஸ்ரீயின் திறமைக்கு கிடைத்த ஒன்று. அதேபோல ஃபைனல் நிகழ்ச்சியில் வந்த சிவகார்த்திகேயன், நான் நடிக்கப் போகும் படத்தின் இசையமைப்பாளர்களிடம் உன் பெயரை தான் ரெஃபர் செய்வேன், நீ கண்டிப்பாக என் படங்களுக்கு பாடல்கள் பாட வேண்டும் என்றும் அதற்காக இசையமைப்பாளர்களிடம் பேசப்போகிறேன் என்றும் கூறியிருக்கிறார் சிவகார்த்திகேயன். பாடகர் ஸ்ரீனிவாசிடம், சார் நீங்க ஏ.ஆர். ரஹ்மானிடம் யோகஸ்ரீ பற்றி பேசுங்க என்றும் சிவகார்த்திகேயன் சொல்லியுள்ளார். இசையமைப்பாளர் தேவா ரவுண்ட் பாடல் பாடப்பட்ட போது யோகஸ்ரீ பாடலை கேட்டு தேவா அவர்களை கண் கலங்கினார். அதோடு யோகஸ்ரீக்கு பாட வாய்ப்பும் கொடுத்துள்ளார். யோகஸ்ரீக்கு டைட்டில் கிடைக்கவில்லை என்றாலும் அவர் வாழ்க்கைக்கான ஒரு அங்கீகாரத்தை சரிகமப நிகழ்ச்சி கொடுத்துள்ளது. யோகஸ்ரீயின் ஆசையும் பூர்த்தி செய்திருக்கிறார்கள் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 4 நிகழ்ச்சி குழுவினர்.